நம்ம லைஃப்ல பார்த்தீங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும், நம்ம ஒரு பொருட்கள் வாங்குனாலும் சரி, இல்ல மற்ற எந்த விஷயங்களா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஒண்ணோட ஒண்ணு வந்து நமக்கு வந்து பெட்டரா தான் தெரியும். எல்லா விஷயத்திலயுமே நம்ம வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம தேடிக்கிட்டே போனோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு திருப்தி அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இல்லாம போயிடும். அது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு நம்ம கடைக்கு போறோம். நம்மளுடைய பட்ஜெட்டு ஒண்ணு நெனச்சுட்டு நம்ம போவோம். அங்க போகும்போது நம்ம என்ன நெனச்சுட்டு போனோமோ, அத விட ஒரு பொருள் வந்து ஒரு அழகா தெரிஞ்சுச்சு அப்படின்னா, அத நம்ம வாங்கணும்னு நெனைப்போம். அப்படி இருக்கக்கூடாது லைஃப்ல என்னைக்குமே. நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி அதுல எது பெஸ்ட்டா இருக்குதோ, அத நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க நம்ம பழகிக்கணும். இந்த பொருட்கள் வாங்குறது மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலுமே தான் வந்து நான் சொல்றேங்க. பெட்டரு பெட்டர்ன்னு நம்ம தேடிக்கிட்டே போனோம்னு வைங்களேன், வாழ்க்கையில வந்து ஒரு திருப்தின்றது இல்லாம போயிரும். அதனால வந்துட்டு நம்ம லைஃப்ல வந்து நம்ம லைஃப்ப எப்படி பெட்டரா ஆக்கிக்கணும்னு சொல்லிட்டு அத நீங்க திங்க் பண்ணலாம். அத வந்து நீங்க திங்க் பண்ணுங்க. நம்மளுடைய லைஃப்ப வந்து எப்படி நம்ம பெட்டரா மாத்திக்கலாம். இப்போ ஒரு மிடில் கிளாஸ்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அந்த ஒரு வருமானத்திலேயே நம்ம பெட்டரான லைஃப்ப வந்து எப்படி தேடிக்கலாம் அப்படின்னு பெட்டர வந்து நீங்க அதுல தேடி, அதுல நீங்க சாதிச்சு பாருங்களேன். அது வந்து உங்க வாழ்க்கையவே வந்து மாத்தி காட்டும். நம்ம பொருட்கள் வாங்குறதுலயும், மத்த விஷயங்களையும் வந்து நம்ம பெட்டரு பெட்டர்ன்னு நம்ம தேடிட்டு போனோம்னா, வாழ்க்கையில வந்து என்னைக்குமே ஒரு திருப்தி இல்லாம தான் போகும்.